ப்ரோக்ராமை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஆஸ்ட்ரோ கன்சல்டேஷன் வந்து 24/7 இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இது எப்படி இயங்குது, இதோட செயல்முறைகள் என்ன அப்படின்றத தான் நம்ம இந்த ப்ரோக்ராம்ல பார்க்க இருக்கிறோம். இது எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இருக்கிறேன். இப்போ வந்து நீங்க எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணீங்கன்னா என்னோட ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். ஸ்க்ரீனை ஷேர் பண்ணா உங்களுக்கு அந்த ஐடியா கிடைக்கும். ஸோ என்னோட ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கூகுளில் போய் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம வெப்சைட் ஓப்பன் ஆகும். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ன்றது நம்ம ஒரு 13 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு அஸ்ட்ராலஜி சாஃப்ட்வேர். ஓகேவா? இதுல வந்து நம்ம இன்ஸ்டன்ட் அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ப்ரோக்ராம்னால என்ன அட்வான்டேஜ்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட astrologers, trained astrologers, experienced அஸ்ட்ராலஜர்ஸை நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இன்ஹவுஸ் கன்சல்டண்டா அப்பாயிண்ட் பண்றோம். இதுல வந்து எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, இப்ப வந்து புதுசா வரவங்க ஒரு அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஒரு நியூ அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்படி நியூ அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணவங்க லாகின் பண்ணாங்கன்னா அவங்களால இந்த அஸ்ட்ராலஜரோட போய் கனெக்ட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண ஒரு அக்கௌண்ட்ல லாகின் பண்ணி காமிக்கிறேன். இதுல போனீங்கன்னா அவங்களோட டேஷ்போர்டு, இது வந்து ஃப்ரீ மெம்பர் டேஷ்போர்டு தான், ப்ரீமியம் மெம்பர் டேஷ்போர்டு கிடையாது. ப்ரீமியம் மெம்பர் டேஷ்போர்ட்ல இருந்தும் இதை கனெக்ட் பண்ணலாம். ஸோ இதுல போனீங்கன்னா இதுல நார்மலா நீங்க ஜாதகங்களை உருவாக்கி பார்த்துக்க முடியும். இதுல வந்து நீங்க இந்த எந்த அஸ்ட்ராலஜரை கனெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அஸ்ட்ராலஜரோட எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து கால் நவ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த அஸ்ட்ராலஜருக்கு கனெக்ட் ஆகும். சரியா? அந்த அஸ்ட்ராலஜர் கூட நீங்க உடனே பேசலாம். ஸோ இதுல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா டாப் அப் பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்து டாப் அப்னு இருக்கு இல்லையா, இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா எவ்வளோ பணம் கட்டுறீங்க அப்படின்றத கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 100 ரூபா கட்டுறீங்கன்னா இப்போ வந்து 960 பேலன்ஸ் இருக்குது இங்கே ஆல்ரெடி. நீங்க ஒரு 100 ரூபா கட்டுறீங்கன்னா உங்களோட ரீசார்ஜ் பண்ணிக்கிறீங்க. இது கூகுள் ரேசர் பேக்கு போகும். நீங்க கிரெடிட் கார்ட்லயோ டெபிட் கார்ட்லயோ இல்லை பேங்கிங்லயோ ஜிபேலையோ நீங்க பே பண்ணி, சரியா? நான் ஒரு 100 ரூபா டாப் அப் பண்ணி காட்டுறேன்.
ஸோ இப்போ இது டாப் அப் பண்ணுறது எப்படின்னு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் டாப் அப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு கூட டாப் அப் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம். சரியா? ஸோ உங்களோட அக்கௌண்ட்டை ஃபர்ஸ்ட் டாப் அப் பண்ணணும். டாப் அப் பண்ணிட்டு நீங்கள் எந்த அஸ்ட்ராலஜர் அக்கௌண்ட்டோட பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அஸ்ட்ராலஜரோட நீங்கள் போய் கனெக்ட் பண்ணிக்க முடியாது. நீங்கள் போயிட்டீங்கன்னா இப்போ இது கிளியர் ஆயிடுச்சு, இதாயிடுச்சு, டாப் அப் ஆயிடுச்சு. டாப் அப் ஆனோன்னு உங்களோட டேஷ்போர்டில் 1060 ரூபா காட்டுது பாருங்க. முன்னாடி 960 ரூபா இருந்துச்சு. நான் இப்போ நீங்கள் எந்த அஸ்ட்ராலஜரை பார்க்கணுமோ அந்த அஸ்ட்ராலஜருக்கு கால் நவுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோனுக்கு கால் வரும். ஸோ நீங்கள் இந்த அக்கௌண்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணப்ப என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த ஃபோனுக்கு கால் வரும். இப்போ என்னோட நம்பர் கொடுத்துருக்கிறதுனால எனக்கு கால் வருது. சரியா? நான் அதை டிக்ளைன் பண்றேன். நீங்க கால் அந்த அஸ்ட்ராலஜருக்கு அந்த கால் கனெக்ட் ஆகும். அவர் உடனே உங்ககிட்ட பேசுவார். சரியா? இந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம ஒரு டெக்னிக்கல் சஃபஸ்டிகேட்டடா பண்ணியிருக்கிறோம். இதுக்காக நம்ம வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கம்யூனிகேஷன் பார்ட்னரை இணைச்சிருக்கிறோம். அந்த கம்யூனிகேஷன் பார்ட்னரோட ஏபிஐ இன்டகிரேட் பண்ணி, ரேசர் பே இன்டகிரேட் பண்ணி, எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இந்த வேலட் மேனேஜ்மெண்ட்டு, உங்களோட கால் ரெக்கார்டிங்கு, இது எல்லாத்தையும் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து இந்த கால்ஸ் வந்து நீங்க ரெக்கார்டடாக இருக்கும், ரெக்கார்ட் ஆகும். நாளைக்கு நீங்க எப்ப வேணாலும் உங்களோட கன்சல்டேஷன் யார் பண்ணாங்களோ அதை நீங்க கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் காஸ்ட் எஃபெக்டிவ், 20 ரூபா பர் நிமிஷத்துக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா எவ்வளவு வரும்னு பார்த்துக்கோங்க. நீங்க 10 நிமிஷம் பேசுனீங்கன்னா 200 ரூபா, அரை மணி நேரம் பேசுனீங்கன்னா 600 ரூபா தான் சார்ஜ் ஆகும். ஸோ ஹாஃப் அன் ஹவர் கன்சல்டேஷனுக்கு 600 ரூபா, 20 நிமிஷம் பேசுனீங்கன்னா 400 ரூபா தான் ஆகும். 2 கொஸ்டின் தான் இருக்கு, ஒரு கொஸ்டின் தான் இருக்குன்னா டக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜரை கேட்கணும், ஒரு முகூர்த்தம் குறிக்கணும், இது வந்து முடிவு எடுக்கலாம், நல்லதா கெட்டதான்னு கேட்கணும், எதை பத்தி வேணாலும் நீங்க கேட்கலாம். சரியா? ஸோ இது எப்ப வேணாலும் நீங்க பேசுற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்டா ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மாசம் ஃபுல்லா, ஜூன் ஃபுல்லா இது ஒரு பைலட் ப்ராஜெக்டா ரன் ஆகும். கிராஜுவலா நிறைய அஸ்ட்ராலஜர்ஸை இன்க்ளூட் பண்ணுவோம். இதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, இதுக்கு யூசர் பேஸ் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி விரும்புறாங்கன்றதெல்லாம் பொறுத்து கிராஜுவலா இதோட ஸ்கேலபிலிட்டியை நம்ம பில்ட் பண்றோம். சரியா? ஸோ இது நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இது வந்து ஆல்ரெடி வேர்ல்டு ஃபுல்லா வேற வேற கம்பெனிஸ் இதை ஆஃபர் பண்றாங்க. எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இதை ரொம்ப நாளா கொண்டு வரணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இந்த முயற்சியை நம்ம நிறைய தொழில்நுட்ப எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாத உழைப்பு இதுல இருக்குது. நிறைய பொருட்செலவு, நிறைய சர்வர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறோம். எண்ட் ரிசல்ட் வந்து வாடிக்கையாளர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். 24 மணி நேரமும் அஸ்ட்ராலஜரை தொடர்பு கொள்ள வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. நினைச்ச நேரத்துல ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட பேசலாம். அந்த அஸ்ட்ராலஜர் வந்து எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல ட்ரெயின்டான எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாரு. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பராசர ஹோரையில என்ன சொல்லியிருக்குது, ஜெய்மினில என்ன சொல்லியிருக்குது, வேத ஜோதிட விதிகள் என்ன இருக்குதுன்றதை பார்த்து சொல்லுவாரு. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு எந்தெந்த விதிகளை பயன்படுத்தணுன்ற ஒரு ப்ரீ ரெக்வஸ்ட் FAQ training கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு அனுபவம் உள்ள ஜோதிடர்கள் உங்களுக்கு பலன் சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்களோட அனுபவத்தையும் பயன்படுத்துவாங்க, அவங்களுடைய இன்ஸ்டிங்டையும் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய ரெக்கார்டட், அந்த கம்யூனிகேஷன் ரெக்கார்டடா இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் கேட்டுக்கலாம். எத்தனை அஸ்ட்ராலஜர் கிட்ட வேணாலும் நீங்க கம்யூனிகேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி எல்லா லாங்குவேஜஸ்லயும் கொடுக்க ட்ரை பண்றோம். ரொம்ப பெரிய முயற்சி, ஒரு சின்ன துவக்கமா ஆரம்பிச்சிருக்கிறோம். வழக்கம் போல உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். Stay tuned. Thank you.